ருசியான ஒரு சட்னி செய்ய போகிறோம். இது வந்து Kerala Style. இங்கே பாருங்கள், அதுக்கு வந்து மாங்காய் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒட்டு மாங்காய், நல்லா சீச்சிட்டு எடுத்து துண்டு துண்டமாக வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன், நல்லா சீச்சிட்டு வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு நாலு அஞ்சு பல்லு வச்சுருக்கேன். மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் நிறையா கொஞ்சம் கூடயே வச்சுருக்கேன், ஒரு பத்து மிளகா கிட்ட வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் தேங்காய் வந்து நான் வந்து ஒரு அரை மூடி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் வச்சுக்கிறா இருந்தாலும் வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி கொஞ்சோன்னு வச்சுருக்கேன். இது வந்து பச்சையாக தான் நம்ம அரைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், ரொம்ப இது சாம்பார் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ நம்ம இதை வந்து வதக்கவோ எதுவுமே தேவையில்லை. இதை அப்படியே நம்ம பச்சையாகவே அரைச்சிடலாம், தாளிக்கவும் தேவையில்லை. அரைச்சி உப்பு வச்சுருக்கேன் பாருங்கள். உப்பும் போட்டு நம்ம அதுக்கு த அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் போட்டுக்கிறணும். நம்ம அரைச்சி நம்ம சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சிக்கு கூட தொட்டுக்கலாம். நம்ம வந்து காலையில் கஞ்சி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கஞ்சிக்கு கூட தொட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு பார்க்குறோம். அரைச்சாச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த துவையல். நீங்கள் வந்து அம்மிலையோ ஆட்டுக்கல்லையோ அரைச்சிங்கன்னா இன்னும் ருசியாக இருக்கும். நீங்கள் வந்து கஞ்சிக்கு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இஃப்தாருக்கு வந்து சாயந்தரம் நோன்பு கஞ்சிக்காக இந்த சட்னி செஞ்சுருக்கோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.